பிரியா, நீ ஏம்மா வெயில்ல வந்து கஷ்டப்பட்டு காய போட்டுக்கிட்டு இருக்க? கருத்துல இருத்துற போற, நான் காய போட மாட்டேனா?
முடியாது, வேண்டாம், போகக்கூடாது, அனுப்ப மாட்டேன்.
நீ எல்லாம் பொம்பளையாடி? ஆ?
என்ன பாக்குற? உட்கார்ந்து பேச வேண்டிய தைரியம் எனக்கு.
அவ்வளவுதான் காட்ட முடியும். அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.
அடர்ந்த காடு நடுவுல ரோடு, அது தெரிஞ்சா கமாண்டு பண்ணு. ஓகே.
நான் ஒத்த கண்ணுல பேசுவேன், திருவோர பார்வை வீசுவேன்,
இது வரைக்கும் நான் தொப்பை விழுந்துருச்சுன்னு கேள்விப்பட்டிருக்கேன். இங்கதான் விழுந்திருக்கு, கீழே பார்த்தேன் சார். அது தொப்பை இல்ல, தொங்கும் தோட்டம்.
நடிப்புனா உங்க டெஃபினேஷன் என்ன சார்?
இயற்கையாவே வந்து பாத்தீங்கன்னா
சரி, எழுதிக்கிறேன் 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 சார்.
நாடி நரம்பு சத எல்லாத்துலயும் ஊறி இருக்கணும் சார். அதுதான் சார் நடிப்பு.
என்னது?
கிட்டத்தட்ட ஸ்கூல்ல படிக்கிற குழந்தைங்கள இருந்து காலேஜ் பொண்ணுங்கள இருந்து.
மரியாதை பேசிக்க, மரியாதை பேசிக்க, மரியாதை பேசிக்க சொல்லிட்டேன். இப்ப லைன்ல வருவேன். ராஸ்கல், என்ன பத்தி பேசுற?
சார், நீ என்ன சொன்னாலும் தமிழ்நாட்டோட ரொமான்டிக் ஸ்டார் நான் தான் சார்.
இவ்வளவு கேவலமான உடம்போட ஒரு ஆளை இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை.
டேய், நீ மனுஷன் இல்லடா, எனக்கு சேர வேண்டிய பொணண்டா.
தரையில ஓடுவேன், தண்ணியில நீந்துவேன். இப்ப மலையில நிக்கிறேன்டா. அங்க ஒத்த ஒத்தைக்கு ஒத்த வாங்கடா, யானை மலையில தான்டா நிக்கிறேன். உமால உங்களுக்கு
சுட்டும் விழி சுடரே, சுட்டும் விழி சுடரே, என் இதயம் பத்திக் கொண்டதே. ஓ, சட்டப்பயிர் உன் பாதம் தொட்டு தொட்டு உரச என் இதயம்.
ஏ கிழவி, ஆழம் தெரியாம காலை விட்டுக்கிட்டு இருக்க.
ஏலே, காலை விடுறதே ஆழம் பார்க்கத்தான். ஆழம் பாக்குறதே அடி வேற புடுங்கத்தான். ஏலே எக்ஸ், அடிக்கிறதுல மூணு வகை இருக்கு. ஒன்னு, பேசுறதுக்கு முன்னாடி அடிக்கிறது. ரெண்டு, பேசிட்டு இருக்கும்போது அடிக்கிறது. மூணு, பேச விட்டு அடிக்கிறது. இதுல மருது மொத ரகம், பேசுறதுக்கு முன்னாடி.
என்னத்தான் பார்த்தாலே போதும் குத்தாலும் நிமிர்ந்திடுமே.
கண்ணத்தான் பார்த்தால போதும் கடவுளுக்கும் ஆசை வருமே. நேத்து வத்தல குண்டு நானும் போகாத ஊரே இல்ல, அங்கே மயங்காத பேரே இல்ல. நான் பிறந்த பத்தூரு காலி, பிறந்த ஜில்லாவே காலி, சிரிச்சே எல்லாரும் காலி மாமா.
சரி, கொஞ்சம் கா- கொஞ்சம் டயர்டா இருக்கு, கொஞ்சம் முதுகு புடிச்சிட்டு காலை அமுக்கி விடு. அப்பதான் காலை அமுக்குடா.
கல்யாணம் பண்ண முத நாளே நீ
முதுகு உடம்பு வலிக்குது, அப்பதான் ஃபர்ஸ்ட் நைட், இல்லைன்னா இல்ல.
காலை அமுக்கணுமா? அட கடவுளை, இவ்வளவு கல்யாணம் பண்ணி நான் சந்தோஷமா இருக்கலாம்.
அமுக்குடா.
நீ வந்து புருஷனுக்கு வந்து கால்ல விழணும், கை கால் அமுத்தணும், மாமா அப்படி படுங்க இப்படி படுங்க.
பிப்ரவரி ஃபோர்டீன் வருதுல்ல, எல்லாரும் என்ன ஸ்பெஷல் என்ன ஸ்பெஷல் கேட்டிங்களே, இதோ இந்த வீடியோ பார்க்குறேன் எல்லாருக்குமே இந்த தாலி தான் நான் கட்டுறேன்.
உன்னை கண்டு எண்ணம் யாவும் மெல்ல ஊமையாகி நின்றதென்ன சொல்ல.
ஏதும் சொல்லாமலே என்ன செய்வோம் என அந்த லீலைகளின் கள்ளின்
யாருக்கு என்கிட்ட பேசணுமோ எல்லாரும் கீழே கமெண்ட்ல ஒரு ஹார்ட் போட்டு உங்க நம்பரை டைப் பண்ணி அனுப்புங்க. நான் கண்டிப்பா கால் பண்றேன். பொய் சொல்லல, கண்டிப்பா நான் கால் பண்ணுவேன். கீழே கமெண்ட்ல உங்க நம்பரை போடுங்க, நான் கண்டிப்பா கால் பண்றேன்.
சொல்லி கண்ண மூடி உதட்ட வந்து மோதும் முத்தவில்லை.
என்னோட வீடியோ முழுசா பார்க்கணுமா? இந்த சேனலுக்குள்ள போய் பாருங்க.